Welcome to Deepa N K D YouTube channel. எங்கள் ஊரில் நடந்ததாக சொல்லப்படுற ஒரு உண்மை சம்பவத்தின் தொகுப்பு தான் இந்த கதை. ஒரு ஊரில் மலையாண்டின்னு ஒருத்தன் தன் பொண்டாட்டியோட வாழ்ந்து வந்தானாம். அவன் ஒரு மாட்டு வண்டி ஒன்று வச்சிருந்தானாம். அந்த காலத்துலலாம் பஸ்ஸு, காரு, பைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாதுல்ல. அப்புறம் அந்த மாட்டு வண்டியை தான் கடற்கரைக்கு கொண்டு போவானாம். அப் அப்புறம் கடலுக்குள்ளே போயிட்டு ஒரு வகையான சிப்பி எடுத்து வந்து அதை ஏதோ ஒன்று சூடுபடுத்தி சுண்ணாம்பாகும் போல இருக்குது. அப்படி அந்த சுண்ணாம்பை விற்று தான் பொழப்ப நடத்தி வந்திருக்கான் போல இருக்குது. அந்த சிப்பியை எடுக்க ராத்திரி நேரத்தில் தான் போகணும் போல இருக்குது. அப்போ தான் சிப்பி கிடைக்கும் போல். அப்படி ஒரு நாள் ராத்திரியில் போயிட்டு சிப்பியை எடுத்துகிட்டு திரும்பி வந்துட்டுருக்கான் போல். ராத்திரி மணி ஒரு மணி போல் இருக்குமா. அப்படி வந்துட்டு இருக்கும் போது ஒரு பெண்மணி, அதாவது ஒரு பொம்பளை நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்துச்சாம். உடனே இவர் மாட்டு வண்டியை நிப்பாட்டி இறங்கி அந்த அம்மாட்ட போயிட்டு, யாரும்மா நீ, ஏன் இந்த நேரத்தில் ஒத்தையில் இங்கே நின்றுட்டுருக்கேன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா, பக்கத்தூரில் ஒரு திருவிழான்னு வந்தேன் வந் வந்தேன்னு சொல்லிச்சாம். அப்போல்லாம் வண்டி பஸ் இதெல்லாம் கிடையாதுல்ல. திருவிழா முடிஞ்சதும் நடந்து வந்துட்டு இருந்தேன், அப்படியே நேரம் ஆகி போச்சுன்னு சொல்லிச்சாம். உடனே இவரும், இந்த ராத்திரியில் எதுக்கு ஒத்தையில் போய்க்கிட்டு, பக்கத்தில் தான் என் ஊர் இருக்குது, அங்கே என் வீட்டுக்கு போயிட்டு விடிஞ்ச கிளம்பி போகலாம்னு சொன்னாராம். இந்த அம்மாவும் சரின்னு சொல்லி அவர் வண்டியில் ஏறி போச்சாம். வீட்டுக்கு போனதும் அவர் மனைவி வள்ளியம்மாள் வ வள்ளியம்மாளிடம் மான் மா மாயாண்டிக்கிட்ட இவங்க யாருன்னு கேட்டாங்களாம். மலையாண்டியும் நடந்த எல்லாத்தையும் அவர் மனைவி வள்ளியம்மாள்கிட்ட சொன்னாராம். வள்ளியம்மாவும் சரி அந்த பெண்மணிக்கிட்ட ஏ நீங்கள் இங்கே இருந்து தூங்கி எழுந்திரிச்சி காலையில் போங்கன்னு சொன்னாங்களாம். முனியாண்டி கூட்டிகிட்டு வந்த அம்மாவும் சரின்னு சொல்லிச்சாம். கொஞ்ச நேரத்தில் வள்ளியம்மாள்கிட்ட அந்த பொம்பளை போய், எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, கொஞ்சம் அமுத்தி விடுங்கன்னு கேட்டுச்சாம். சரின்னு வள்ளியம்மாளும் தலையை பிடிச்சி விட்டுட்டு இருந்துச்சாம். அப்படி பிடிச்சி விட்டுட்டு இருக்கும்போது அந்த பொம்பளை உச்சந்தலையில், யார் மாயாண்டி கூட்டிகிட்டு வந்தாலே அந்த பொம்பளை தலையில் ஒரு ஆணி இருந்துச்சாம். உடனே வள்ளியம்மாள், இது என்ன இப்படி உச்சந்தலையில் ஆணி இருக்குன்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த பொம்பளை, ஆமாம்மா ரொம்ப நாளாக அந்த ஆணி இருக்குது, ரொம்ப வலிக்க வேற செய்யுது, தயவு செஞ்சு அந்த ஆணியை பிடுங்கி விடுங்கம்மான்னு சொல்லிச்சான். சரின்னு வள்ளியம்மாளும் பிடுங்கி விட்டுச்சான். பிடுங்கி விட்டது தான் உடனே அந்த பொம்பளை பெரிய உருவமாக மாறி வள்ளியம்மாளையும் முனியாண்டியையும் கொன்று குடலை உருவி மாலையாக போட்டுட்டு போச்சான். அந்த காலத்துலலாம் பேய் ஆவி இதெல்லாம் பிடிச்சதுன்னா ஒரு பொம்மையில் அந்த ஆவியை பிடிச்சி மரத்தில் ஆணியாக அடைச்சி வச்சிருவாங்களாம்ல. அப்படி அந்த மரத்துலேருந்து தப்பிச்சு வந்தது தான் அந்த பேயாமா. இப்படி ஒரு கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், டாட்டா. அடுத்த கதையில் சந்திக்கலாம். வணக்கம்.